தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவரும் நடிகருமான விஜய் நேற்று சேலத்தில் நிர்வாகிகள் சந்திப்பு கூட்டத்தை கூட்டினார். ஐந்தாயிரம் பேர் மட்டுமே கலந்து கொண்ட இந்த கூட்டத்தில் பேசிய விஜய் திமுக மற்றும் அதிமுகவை கடுமையாக விமர்சித்தார். விஜயின் பேச்சு குறித்து பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரனிடம் செய்தியாளர்கள் கேள்வி எழுப்பினர். அதற்கு நயினார் நாகேந்திரன் அளித்த பதில் சர்ச்சையை கிளப்பியுள்ளது. நயினார் நாகேந்திரன் கூறுகையில், பாவம் விஜய்க்கு எதுவுமே தெரியாது, அனுபவமே இல்லாதவர். முதலில் அவரை வீட்டில் இருந்து வெளியில் வர சொல்லுங்கள். திரிஷா கிட்ட இருந்து வெளியில் வந்தால்தான் எல்லாமே நடக்கும். குடும்பத்தோடு நல்வுறவு வைக்க வேண்டும். நல்ல தலைவர்கள் வழிநடத்திய இயக்கத்தை நல்ல முறையில் சொல்ல வேண்டும் என்று கூறியிருந்தார். விஜய் குறித்து நயினார் நாகேந்திரனின் இந்த பேச்சு கடும் விமர்சனத்திற்கு உள்ளாக்கியுள்ளது. சமூக வலைதளங்களில் பலரும் நயினார் நாகேந்திரனின் பேச்சுக்கு கடும் கண்டனம் தெரிவித்து வருகிறார்கள். பொதுவெளியில் ஒரு பெண் குறித்து இப்படி அநாகரிகமாக பேசுவதை ஏற்க முடியாது என்றும் விஜயை விமர்சிக்க அரசியல் ரீதியாக ஓராயிரம் விஷயங்கள் உள்ளன, ஆனால் தனி மனித தாக்குதல் ஏற்கும்படியாக இல்லை என்றும் பலரும் விமர்சித்து வருகிறார்கள். தமிழக வெற்றி கழகத்தினரும் கண்டனம் தெரிவித்து வருகிறார்கள். இந்த நிலையில் திமுக எம்பி தமிழச்சி தங்கபாண்டியன் நயினார் நாகேந்திரன் கருத்துக்கு கண்டனம் தெரிவித்துள்ளார். இது குறித்து தமிழச்சி தங்கபாண்டியன் தனது எக்ஸ் தளத்தில் வெளியிட்ட பதிவில் கூறியிருப்பதாவது, இந்த நாட்டை ஆளும் கட்சியின் தமிழ்நாடு மாநில தலைவர் அரசியல் கருத்துக்களை சொல்லும் போது பொதுவெளியில் பயணிக்கும் பெண்ணை பற்றி அவதூறாக பேசுவது அழகல்ல. பெண்களை கண்ணியத்துடன் பேசுவதும் நடத்துவதுமே நாகரிக அரசியல் ஆகும் என்று கூறியுள்ளார். முன்னதாக விஜய் மீதான மேற்கூறிய விமர்சனத்திற்கு தவெக நிர்வாகி நாஞ்சில் சம்பத்தும் காட்டமான பதிலடியை கொடுத்தார். நாஞ்சில் சம்பத் தனது எக்ஸ் தளத்தில் வெளியிட்ட பதிவில், ஒரு தேசிய ஜனநாயக கட்சியின் மாநில தலைவராக இருக்கும் ஒருவர் எத்தகைய அரசியல் கண்ணியத்தை கடைபிடிக்க வேண்டும் என்ற அடிப்படை அறிவை கூட நயினார் நாகேந்திரன் இழந்துவிட்டார். எங்கள் கிளை செயலாளர் கூட இவரை விட கண்ணியத்தோடு பேசுவார். அறிவாலயத்தை திட்டினால் கமலாலயத்தில் உள்ள ஒருவருக்கு காய்ச்சல் வருகிறதா? அறிவாலயமும் கமலாலயமும் ஓர் ஆலயமாக்கிவிட்டதா? நான்கு கோடி ரூபாய் சிக்கலில் சிக்கி தவிக்கும் ஒரு நபர் அடுத்தவர்களுக்கு அறிவுரை கூறுவது இந்த ஆண்டின் மிகப்பெரிய நகைச்சுவை. கடந்த தேர்தலில் கட்டை பையில் கட்டுக்கட்டாக பணம் தூக்கி திரிந்த நாக்கும் இன்று ஊருக்கே உபதேசம் செய்வதா? முதலில் உங்கள் முதுகில் படிந்துள்ள கரைகளை கங்கை நீரால் கழுவுங்கள். எங்கள் தலைவர் மீது விழுகிற அங்கீகார வெளிச்சம் உங்கள் கண்களை கூச செய்கிறது, உங்கள் அறிவை குருடாக்கிவிட்டது. பொறாமை தீயில் வெந்து கொண்டிருக்கும் நீங்கள் வரம்பு மீறி விமர்சனம் செய்தால் தமிழக பெண்கள் திருப்பி தரப்போகும் பதிலடிகளுக்கு உங்களால் பதில் சொல்ல முடியாது என்று கூறியுள்ளார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க.